பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வசனம் எதை பற்றின்னு சொன்னால், பிறரை கேலி செய்வது கூடாது என்பதை பற்றியாகும். யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? கேலி செய்யக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது, தவறாக பேசக்கூடாது, தவிர்த்து கொள்ளணும். அல்லாஹு தாலா சூரத்துல் ஹுஜுராத், சூரத்துல் ஹுஜுராத் சொல்லுங்க, 49வது அத்தியாயம் 11வது வசனத்தில் கூறுகிறார். சரிங்களா? இது வந்து என்னன்னு சொன்னா, நம்முடைய இறைவனான அல்லாஹ் நம்மை இது செய்யக்கூடாது என்று விளக்கக்கூடிய செய்தியாகும். செய்யக்கூடாது என்று அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? தடை செய்கிறான். சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ,
يا أيها الذين آمنوا,
நம்பிக்கையாளர்களே,
நம்பிக்கையாளர்களே,
லா யஸ்கர் கௌமும் மின் கௌம்,
لا يسخر قوم من قوم,
ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை
ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை
கேலி செய்ய வேண்டாம்.
கேலி செய்ய வேண்டாம்.
யாரும் என்ன செய்யக்கூடாது? ஊர் பேரை சொல்லி கேலி செய்கிறது, அல்லது மனிதனுடைய அமைப்பை வைத்து கேலி செய்கிறது, ஒரு ஆணை அவங்க பெண்ணை போல என்று கேலி செய்கிறது, இதெல்லாம் பாவமான செயல். ஊர் பேரை வச்சு கேலி செய்கிறது, அவங்கெல்லாம் இந்த ஊரை சார்ந்தவங்க, அவங்க வந்து லண்டனை சார்ந்தவங்க, இவங்க வந்து யூகேயை சார்ந்தவங்க, இவங்க வந்து யூஏ சார்ந்தவங்க, அவங்க வந்து இந்தியாவை சார்ந்தவங்க, அவங்க அப்படி ஒவ்வொரு ஊர் பேரை வச்சு கேலி செய்கிறது பாவம், சொல்லக்கூடாது. அப்படின்னா என்ன செய்யக்கூடாது? கேலி செய்யறது கூடாது. அப்படி யாராவது கேலி செஞ்சா என்ன சொல்லணும்? இந்த வசனத்தை எடுத்து சொல்லி பிறர் கேலி செய்யறதை அல்லாஹ் தடுக்கிறான், நீங்க ஒரு பாவத்தை செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யணும்? எச்சரிக்கை செய்யணும். செய்யலாமா? பாருங்க. அதே போல சில பேர் உடல் அமைப்புகள், சிலருக்கு கால் வந்து ஊனமா இருக்கலாம், நொண்டின்னு சொல்லி கேலி செய்யறது கூடாது. கை வந்து ஊனமா இருக்கலாம், கை ஊனமாக உள்ளவர் அப்படின்னு சொல்றது கேலி செய்யறது கூடாது. கண்ணு வந்து சிலருக்கு ஒரு மாதிரியா இருக்கலாம். இதெல்லாம் அல்லாஹுடைய படைப்பு. அல்லாஹ் ஒரு படிப்பினையாக ஒரு சோதனையாக அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அதை வைத்து நம்ம என்ன செய்யக்கூடாது? கேலி செய்யக்கூடாது.
சிலர் வந்து வெள்ளையா இருப்பாங்க, சிலர் கருப்பா இருப்பாங்க. கருப்பா உள்ளவங்க பார்த்து கருப்பர் கருப்பர்னு கேலி செய்யறது கூடாது. வெள்ளையா உள்ளவரை பார்த்து அவரை என்ன செய்யறது, வெள்ளைக்கார வெள்ளைக்காரன் கேலி பண்றது கூடாது. இந்த மாதிரிலாம் கேலியான பேச்சுக்களை விட்டு என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக பிறரை கேலி செய்யறதை தடுக்கிறான். யார் கேலி செய்கிறாங்களோ கேலி செய்யப்படக்கூடியவங்க கேலி செய்யக்கூடியவரை விட சிறந்தவராக இருப்பார் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். யாராவது நம்மளை கேலி செஞ்சா நம்ம வந்து எதிர்த்து கேலி செய்யாம அமைதியா இருந்தோம்டா அதற்கு அல்லாஹ்ட்ட என்ன உண்டு, கூலி உண்டு. கேலி செய்யறதை விட அல்லாஹ் நம்மளை உயர்த்திடுவான். அப்ப கேலி செய்யறதை விட்டு என்ன செய்து கொள்ளணும், முதல்ல தவிர்த்து கொள்ளணும். அப்படியே ஒரு அறியாமையில் இருக்கக்கூடியவங்க கேலி செஞ்சாங்கன்னா நம்ம திரும்ப அவங்களுக்கு கேலி செய்யாம அமைதியாக இருந்தோம்டா அல்லாஹ்ட்ட கூலி உண்டு. அல்லாஹ் நம்மை மேன்மைப்படுத்தினா அதோடு நம்ம அவங்களுக்கு எத்தி வைக்கணும், இந்த மாதிரி கேலி செய்யறது பாவம் உண்டு. சொல்லுங்க, என் இறைவனின் விலக்கல், பிறரை கேலி செய்யாதீர். أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم.
يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم.
يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم.
يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم.
நம்பிக்கையாளர்களே,
நம்பிக்கையாளர்களே,
ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை
இன்னொரு கூட்டத்தை கேலி செய்ய வேண்டாம்.
கேலி செய்ய வேண்டாம். மனப்பாடம் பண்ணிக்கொள்ளலாமா? வாழ்க்கையில செயல்படுத்தலாமா? சூரத்துல் ஹுஜுராத் 49வது அத்தியாயம் 11வது வசனம். நீங்க எழுதுனதை மனப்பாடம் செய்யுங்க. இந்த சூறாவை அவ்வப்போது எடுத்து படிங்க. நண்பர்களுக்கும் மற்றவங்களுக்கும் இந்த வசனத்தை எத்தி வைங்க. எத்தி வைக்கலாமா? இன்ஷா அல்லாஹ்.